பிடியதன் உருவமை குளமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிட கனி கடுமதவர் அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை அறிய நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம் அன்று. சுவாதி நட்சத்திரம் அன்று விஸ்வாவசு வருஷம் வருவது ரொம்ப சிறப்பு. அதுலயும் Astro glitz நிர்வாகத்திற்கும் இந்த Astro glitz சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணி ஆதரவு தருமாறு பணிவோடு பாதம் பணிந்து கேட்டுக்கொள்கின்றேன். இன்று இந்த விசுவாவசு வருஷத்துல இருக்கக்கூடிய மேசராசிக்கு நன்மை தீமைகள். மேசராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு முக மலர்ச்சியும் மறுமலர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஆண்டு. ஏனென்றால் மேசராசிக்கு இந்த ஆண்டுல கண்டிப்பா மேசராசிக்கு தான் அஞ்சுக்குரிய சூரியன் வர்றார், உச்சத்துல வர்றாரு மேசராசிக்கு. உங்க ராசிநாதன் நாலுல நீச்சத்துல இருக்கார், கடகத்துல நீச்சத்துல இருக்கிறார். மேஷத்துக்கு விருச்சகத்துக்கு உரிய அதிபதி நீச்சத்துல இருக்கிறார். என்னதான் நீச்சத்துல இருந்தாலும் ஏழு எட்டு இப்போ இப்போதைக்கு இருக்கிற இந்த குரு பயிற்சி, அவன் இந்த குரு பயிற்சியில கண்டிப்பாக மேச ராசிக்கு கண்டிப்பா அந்த குரு உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்கார். அப்ப ரெண்டாம் இடங்கிறது தனம் தானியம் கீர்த்தி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர். அப்ப ரெண்டாம் இடத்தை மிக சிறப்பாக அமைச்சு கொடுக்கக்கூடியவர். அதே சமயத்துல மேசராசிக்கு இடது பக்கத்துல இருக்கக்கூடியவர் பன்னெண்டுல சனீஸ்வரர் இருக்கார். இப்பதானே முப்பது மூணு தானே வாக்கிய பஞ்சாங்கம்னு சரி, திருக்கணிதம் கொஞ்சம் தான் வித்தியாசம் வரும், அதிகமான வித்தியாசம் கிடையாது. அருள்மிகு வணக்க அருள்மிகு நமது காரைக்காலில் உள்ள திருநள்ளாறுல தான் சனி பயிற்சி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது அவங்க நிர்வாகம், கோயில் நிர்வாகத்திற்காக, நமக்காக அல்ல. எனவே நீங்க அதையெல்லாம் நினைக்க வேண்டாம். உங்களுக்கு என்ன தசை புத்தி, என்ன அந்தரம், என்ன லக்கணம், ராசிநாதன் எப்படி இருக்கிறான், ராசி அதிபதி எப்படி இருக்கிறான், லக்கண அதிபதி எப்படி இருக்கிறான். சரி, நவாம்சத்துல ஃபர்ஸ்ட் பேப்பர் தமிழ் பேப்பர் முப்பது மார்க் வாங்கியிருக்கான், செகண்ட் பேப்பர்ல எழுபது மார்க் வாங்கிக்கணும். செகண்ட் பேப்பர் நவாம்சம் பேப்பர். அப்ப நவாம்ச பேப்பர் ஆகி அதுலயாவது நல்ல மார்க் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு நம்ம பார்க்கணும் கண் கூட. அப்ப ரெண்டுலயும் இதுல எழுபது அதுல முப்பதுன்னு அப்ப எழுபது முப்பது நூறு ஐம்பது மார்க் வந்துருது, நம்ம பாஸ்ன்னு ஒரு மாணவனை சொல்லிடுறது மாதிரி தான். இப்பெல்லாம் இருக்கிற ஜோதிடர்லாம் பாத்தீங்கன்னா நவாம்சத்தை இருக்கிறாங்க தெரியாத அளவுக்கு இருக்காங்க. நவாம்சங்கிறது வம்ச விருத்தியை கொடுத்தது. குழந்தை பாக்கியம், குறிப்பாக திருமணம், வம்ச விருத்திக்கு ரொம்ப முக்கியமா பார்ப்பது நவாம்சம் தான். அந்த நவாம்சத்துக்கு ஒரு பதிவு தனியா நாங்க போறதுக்காக இருக்கிறோம்.
காலங்கள் மாறிக்கொண்டே போகின்றது. நிறைய காம்படிஷன் ஆகி போச்சு. எல்லாரும் ஜோதிடர் ஆயிட்டாங்க, எல்லாரும் வித்வான் ஆயிட்டோம். ஆண் பெண் இருவருக்கும் வித்தியாசம் தெரியல. யுகம் மாறிக்கொண்டு போயின்றது. அப்ப அதுல நம்ம போட்டி போட்டு ஜெயிச்சு வரணும்னா எப்படி ஜெயிச்சு வரணும்? கடுமையான உழைப்பு இருக்கணும். அப்பத்தான் பிழைப்பை தேடி வரும். உழைப்பு பிழைப்பு, அப்பத்தான் தவிப்பு என்ற உணர்வை குறைக்க முடியும், தாக்கத்தை குறைக்க முடியும். அப்ப மேசராசி நேயருக்கு ரெண்டு பக்கமுமே நல்லா இருக்காங்க, பாசிட்டிவ் பாயிண்ட். அப்ப நெகட்டிவ் பாயிண்ட் என்ன? சனீஸ்வரர் ஆட்கொள்கிறார், விரயச்சனி ஆட்கொள்கிறார். அப்ப விரயமாக்கப்பட்டது, அவர் விரயச்சனியில இருக்கார். அப்ப விரயமாக்கப்பட்ட என்ன செய்யும்? கஷ்டத்தை கொடுக்கும். அப்ப கஷ்டத்தை கொடுக்கும் போது நீங்க என்ன வயது என்பதை, என்ன தசா பத்தி உங்க ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்துக்கணும். அப்ப உங்க ஜனஜாதத்தை பார்த்துட்டா நிச்சயமா அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும். ஜனஜாதத்தை எடுத்துக்கொண்டு உங்களுடைய தசா பத்தியை கணித்து கொண்டு பார்த்தா தான் இந்த இந்த சனி வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் நல்லது செய்யறாரா, அனுகிரகம் அனுகூலம் கொடுக்குறாரா, வண்டி வாகனத்தை கொடுக்குறாரா, ரியல் எஸ்டேட் கொடுக்குறாரா, பொறியியலை கொடுக்குறாரா, வெளிநாட்டை கொடுக்குறாரா, வெளிநாட்டு கல்யாணத்தை கொடுக்குறாரா, புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரா, வண்டி வாகன யோகத்தை கொடுக்குறாரா, நெருப்பு சார்ந்தப்பட்ட தொழிலை கொடுக்குறாரா, எவ்வளவு இருக்குது பாருங்க. நீங்க பொறுமையா கேட்க மாட்டீங்களா? அதுக்கெல்லாம் முடிச்சிடுறீங்களே. மேசமா ரியல் எஸ்டேட், மேசமா வண்டி வாகனம், மேசமா பொறியியல், வேஷமா போலீஸ்காரு, வேஷமா நர்ஸு, வேஷமா டிஃபென்ஸ், வேஷமா மேசமா எஸ்பி. அப்ப எல்லாமே அந்த அந்த ரிலேட்டடா நம்ம பார்த்த பொழுதுதான் ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உங்க தசை பத்தியும் பார்க்கணும், அரசாங்க வேலையை பார்க்கணும், அரசியலை பார்க்கணும். மேசராசிக்கு அரசியல் உண்டு, தனுசு ராசிக்கு அரசியல் உண்டு, சிம்ம ராசிக்கு அரசியல் உண்டு, மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அரசியல் இருக்குது. பேச்சாளர்கள் தானே, அரசியல் இருக்குது. அவங்களுக்கு சூரியனும் சனியும் சப்போர்ட்டா இருக்கணும். குரு பாவி, ஆனா சூரியனும் சனியும் சப்போர்ட்டா இருக்கணும். அப்படி இருந்தா தான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். சிறுகுடின்னு ஒரு ஊர் வரும். சிறுகுடின்னு வந்து கும்பகோணம் பக்கத்துல இருக்கு, திண்டுக்கல் பக்கத்துல சிறுகுடின்னு வரும். அந்த சிறுகுடி குறிஞ்சி மாநகரத்துக்குரிய சிறுகுடி. திண்டுக்கல், நத்தம், கோட்டையூர், சிறுகுடி, அது வந்து குறிஞ்சி வெள்ளிமலை முருகனுடைய ஸ்தலத்துக்குரிய சிறுகுடி. ஆனா கும்பகோணம் பக்கத்துல ஆஹ் மயிலாடுதுறை இருக்கும். மயிலாடுதுறை பக்கத்துல சிறுகுடின்னு வரும். அந்த சிறுகுடி போனோம்னா அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்காக ருத்ராபிஷேகம் சிறப்பா பண்றாங்க. அரசியல் சம்பந்தப்பட்டுல மினிஸ்டரா வரணும், எம்பியா வரணும், எம்எல்ஏ வரணும், வட்ட செயலாளரா வரணும், மாவட்ட செயலாளரா வரணும், கவுன்சிலரா வரணும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட all the relativity of the all the communication of the government.
அதுக்கு வந்தீங்கன்னா அந்த சிறுடி பொருள் அதுக்கு ஒரு சுபிட்சமாகும். அப்ப மேசராசி நேயர்களுக்கு சூரியன் நல்லா இருக்கணும், சனியும் பன்னெண்டுல இருக்குது, நல்லா இருக்குது. ஐந்துக்குரிய உச்சம் பெற்றிருக்கிறாரு சனி. அப்ப போல்ட்டா இறங்கி நீங்க வேலையை செய்யுங்க. முருகப்பெருமான தினந்தரம் கும்பிடுங்க.